Tirukkoyilur அருகே நலம் காக்கும் ஸ்டாலின் மருத்துவ முகாமை சட்டமன்ற உறுப்பினர் க. ponmudi தொடங்கி வைத்தார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கண்டாச்சிபுரம் ஊராட்சியில் நலம் காக்கும் ஸ்டாலின் மருத்துவ முகாம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் திமுக துணை பொதுச் செயலாளரும் திருக்கோவிலூர் சட்டமன்ற உறுப்பினருமான க. ponmudi கலந்து கொண்டு மருத்துவ முகாமை தொடங்கி வைத்தார். பின்னர் நிகழ்ச்சியில் உரையாற்றிய க. ponmudi, மக்கள் நலனை கருத்தில் கொண்டு தமிழ்நாடு முழுவதும் நலம் காக்கும் ஸ்டாலின் மருத்துவ முகாம்கள் நடைபெற்று வருவதாகவும் இதனை பொதுமக்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொண்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழ்நாடு அரசின் மீது குறை சொல்வதற்காகவே எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி நாள்தோறும் ஒரு குற்றச்சாட்டை கூறி வருவதாக தெரிவித்தார்.
ஒரு அரசியல்வாதியாக பேசிட்டுக்கிறது தான் அவருடைய வேலை. உண்மையிலேயே அந்தந்த பகுதியில் என்ன நடக்குதுங்கிறதே எடப்பாடியாருக்கு தெரியாது. அவர் வேணும்னு எதனா போராட்டம் பண்ணணும், எதிர்கட்சியாக இருந்தாலும் அரசியல் பண்ணுவதற்காக செய்கிறாரே தவிர உண்மையாக வாக்காளர்கள் பட்டியலை பற்றி அவருக்கு கவலை இல்லை. அதையெல்லாம் பற்றி கவலைப்படுகிற ஒருவர் தான் நம்முடைய தமிழக முதலமைச்சர் தளபதி. அதனால்தான் நாம் சிறப்பாக செயல்படுகிறோம்.